திருவெறும்பூர் அருகே நவல்பட்டு பாரதியார் நகரில் உள்ள முத்துமாரியம்மன் கோவில் மற்றும் பரிவார தெய்வங்களின் கும்பாபிஷேக விழா மிக விமரிசையாக நடந்தது. திருச்சி திருவெறும்பூர் அருகே நவல்பட்டு பாரதியார் நகரில் அப்பகுதி மக்களின் வழிபாட்டு தெய்வமாக உள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் ராஜவிநாயகர், ராஜயோக விநாயகர், பாலமுருகன், ஐயப்பன், வைஷ்ணவி, பிராமி, துர்கை, நவக்கிரகமாகிய பரிவார தெய்வங்கள் உள்ளது. இத்திருக்கோவில் கும்பாபிஷேக திருப்பணி கைங்கரியங்கள் யாவும் சிறப்புடன் நிறைவடைந்து கடந்த ஒன்றாம் தேதி அனுஜை, விக்னேஸ்வர பூஜை, கோபூஜை மற்றும் கணபதி ஹோமம் நடைபெற்று பின்னர் கும்பாபிஷேக விழாவிற்காக காவிரியிலிருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டது. இரண்டாம் தேதி முதல் தொடங்கிய யாகசாலை பூஜையின் நான்காம் கால யாகசாலை பூஜைகள் இன்று பூர்ணாகூதியுடன் நிறைவு பெற்றது. சென்னை சிவகாம பிரதிஷ்ட ரத்தினம் சிவக்குமார் சிவாச்சாரியார் தலைமையிலான புரோகிதர்கள் வேதமந்திரங்கள் முழங்க காலை பத்து மணியளவில் முத்துமாரியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களின் கலசங்களுக்கு புனித நீரூற்றி கும்பாபிஷேக விழா மிக விமரிசையாக நடந்தது. இந்த கும்பாபிஷேக விழாவில் நவல்பட்டு மற்றும் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்ததுடன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஆஹுதி ஆஹுதி ஸ்வாஹா, மகாமூர்த்தியே ஸ்வாஹா, வானாமூர்த்தியே நமः, இந்திராய நமः, அக்னே நமः, யமாய நமः, தேவதே நமः, அருணாயுஷம் ஸ்வாஹா, ஆரோக்கியம் ஸ்வாஹா, தன்மத்தியே ஞானியால் சம்ருத்தியே ஸ்வாஹா, ஜனாதிபதியே அஹம் பிரபஷ்டே ஸ்வாஹா, உத்தரகர்மணே மாவிஜ்ஞாய ஸ்வாஹா, சுகோதரே நமः, ஓம் கிருஷ்ணாய நமः, ஓம் கிருஷ்ணாய நமः, ஓம் பவாய நமः. அந்த படைத்தல் காத்தல் கூடிய பிரம்மாவாக, காக்கும் பொருட்டாக விஷ்ணுவாக இருந்து யாகசாலைக்கு தர்பை மூலியமா அம்பாளுக்கு உயிர்களை கொடுத்துட்டு இருக்கோம். சேவிக்கப்பட்டு சரியாக எட்டு மணி முப்பது நிமிடத்திற்கெல்லாம் நான்காம் கால மகா பூர்ணாவதியும்.
ஓம் கார்த்திகேயாய வித்மஹே சத்யஹஸ்தாய தீமஹி
ஸ்கந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் கார்த்திகேயாய நமோ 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 கணபதயே நமோ நம ஸ்வாஹா.
சர்வம் மே பூர்ணாவுருஹி சர்வமேவ.
ஆப்னோதி அதோரியம் வை போஹோர்ணாவுதிः அஸ்யாமேவ பிரதிஷ்டதி. ஓம் க்ளாம் க்ளம் கணபதயே பௌஹ சமஸ்த பரிவார தேவதாभ्यो பௌ நடத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சகல வாக்கியம். ஓம் சக்தி எல்லாரும் சொல்லுங்க. ஓம் சக்தி. ஓம் பூர்ணாவதி உத்தமாம் ஜஹோதி சர்வம் வை பூர்ணாவுதிः சர்வமேவாப்னோதி அதோரியம் வை பூர்ணாவுதிः அஸ்யாமேவ பிரதிஷ்டதி. முத்துமாரியை போஹ ஆதார்யः ஸ்வவித்யா ஓம் பூ ஸ்வாஹா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சொல்லுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, ஓம்.
ஓம் சக்தி.
ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபுத்தாய தீமஹி தன்னோ
ஓம் சக்தி. ஓம் சக்தி. வெற்றிவேல் முருகனுக்கு. அடுத்து கீழே உள்ள அம்பாளுக்கும் விநாயகர் பெருமான் சுப்பிரமணியர் ஆகிய பரிவார மூர்த்திகளுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெறும்.
நடைபெற உள்ளது. மகா அபிஷேகம் நடைபெறுகிறது. எல்லாருமே வந்து அம்பா தங்கமயில் சார்பாக பிரசாதம் வழங்கப்படுகிறது. அன்னதானம் வழங்கப்படுகிறது. அனைவரும் ஆலயத்தில் பிரசாதம் பெற்றுங்க.
கொஞ்சம் இடம் வச்சுங்க. இப்ப இல்ல, கொஞ்ச நேரம் ஆகும்.
நீ கொஞ்சம் அங்க நின்று என்னோட நான் உள்ளார வைக்கிறேன்.